Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு ஊறுகாய், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஊறுகாய் போட போகிறோம். நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேருந்து நம்ம பறிச்சிட்டு வந்த பிரண்டையில் தாங்க. அடிக்கடி வந்து பெண்களுக்கு அது நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா கேட்கவே வேணாங்க. கால் வலி, முட்டு வலி, இப்படி எல்லா வலியும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் இருக்கும். அதுவும் வயசு பிள்ளைங்களுக்கு கூட பீரியட்ஸ் டைமில் அதிகமாக வலி. இப்போலாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கொஸ்டின் மார்க்காக போயிடுச்சு. ஸோ இந்த ஊறுகாயெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டியானதும் கூடங்க. பிரண்டை வந்து நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இல்லை அப்படின்னாக்கா வெளியில் கூட ஒரு ரெண்டு கட்டு வாங்கிக்கோங்க கிடைக்கும்போது. அது எந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு கணு கணுவாக இருக்கும். அந்த கணுவுலேருந்து உடச்சிங்க அப்படின்னாக்கா அதுலேருந்து நார் வரும். வீட்டில் உள்ளதில் நார் வராதுங்க, ஏன்னா பிஞ்சிலேயே நான் எடுத்துடுவேன். ஸோ நீங்கள் வாங்குறதுல நார் இருக்கும், எல்லா பக்கமும் நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி, எடுக்க முன்னாடி வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் கொஞ்சம் அரிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் வந்து ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு அரிப்பு ரொம்பவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதில் துவையல், சட்னி, அதுக்கப்புறம் ஊறுகாய், அதுக்கப்புறம் பொடி, இப்படி நிறைய ச ரெடி பண்ணலாம். தொடர்ந்து ஒன் மந்த்து டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்த வலி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு மிக சிறந்த ஒரு ரெமெடியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு நாலு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இவ்வளோ கிடச்சிச்சு அதில். அதை எடுத்து நல்லா நம்ம வதக்க ஆரம்பிப்போம். ஓரளவு ரொம்பலாம் வதங்க வேணாம். ஓரளவு வதங்கும் போதே வந்து நம்ம வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கட்டு அளவுக்கு கிடச்சிச்சுங்க. அதை வந்து நம்ம இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்தே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா இது வதங்கிறதுக்குமே கொஞ்சம் நல்ல டைம் ஆகும். அது வந்து நல்ல ப்ரௌன் கலர் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் நமக்கு அரிப்புத்தன்மை இல்லாமல் டேஸ்டியான ஒரு ஊறுகாய். அதுவும் இது வந்து கடையிலலாம் போட்டு விற்க வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாதிரி தான் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம வந்து புளியும் உப்பு மட்டும்தாங்க நம்மளோட கெட்டு போகாத தன்மைக்கு அது ரெண்டும் தான் காரணமாக இருக்கும். நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். இவ்வளோத்துக்கும் வந்து நல்லெண்ணெய் நல்ல ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் அப்படின்னாவே நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். அந்த நல்லெண்ணெய் வந்து ஊறுகாய்க்கு மேலே அப்படி தேங்கி நின்றுச்சு அப்படின்னாவே வந்து வருஷ கணக்கானாலும் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லி முன்னாடி நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் எடுத்துக்கோங்களேன், ஊறுகாய்லாம் ஒரு வருஷத்துக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லா ஊறுகாயும் போட்டு ஒரு வருஷம்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து கல் உப்பு, ரெண்டாவது வந்து அந்த நல்லெண்ணெய் வந்து அந்த ஊறுகாய்க்கு மேலே அப்படியே நிற்கணுங்க. நம்ம அதுதான் கா வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னவோ வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வதக்கி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பொரிஞ்சு வரும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து கரண்ட் இல்லை. ஸோ நான் வந்து இருட்டில் எடுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வதங்க வதங்க வந்து சுருங்கிக்கிட்டே போகும், ரொம்ப கம்மியாயிடும். ஆனால் இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாவே வந்து அவ்வளோ எஃபெக்டிவான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஊறுகாய். இது வந்து நம்ம ஊறுகாயாக இல்லாமல் தொக்கு மாதிரி கூட இட்லிக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு மசால் உள்ள வச்சு நல்லா உருளைக்கிழங்கு மசால் வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்லாம், அப்புறம் இதையே போட்டு விரவி சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம். அப்படி செம்மையாக இது ரெடி பண்ணி வீட்டில் வச்சிட்டோன்னா நிறைய நமக்கு ஈஸியான வேலையாக போயிடும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, பொரிஞ்சு போய் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டேஜ் பத்தாது, நல்லா இன்னும் ஒரு ப்ரௌன் கலர் ஆகணும். பாருங்க, நல்லா ஒரு ப்ரௌன் ஆயிடுச்சு. அந்த பூண்டும் ஆயிடுச்சு, இந்த இதுவும் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு, அரைக்கும் போது தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். நல்லா வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியை வந்து கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி விட்டு தான் அரைக்கணும். அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆற வச்சு பிரண்டையை பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன், பாதி மட்டும் அரைச்சிருக்கேன். புளி தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த பொடி பண்ண ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டு வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ திரும்ப அந்த ஆயிலோட இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா பொரியட்டும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லாவே பொரிஞ்சு செவந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கடுகு அந்த இதெல்லாம், அதெல்லாம் ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் தேவையான அளவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா இப்படி லைட்டாக கிளறி விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அதையும் போட்டு அதோட கிளறலாம். இது நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு தேவைன்னா அப்புறமா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பாதி கிட்ட அரைக்கிறது அரைக்காமல் எடுத்து வச்சுருக்கோம், அந்த பிரண்டையையும் போட்டுக்கலாம். வாயில் பிரண்டை வந்து கடிபடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக அதையும் போட்டிருக்கேன். இப்போ கரைச்சி வச்ச கட்டியாக கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப தெறிக்கும், அதனால் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு வேக வைங்க. நல்லா எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் இது நல்லா வற்றி அப்படியே தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் கெட்டு போகாது. இதுக்கு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் வைக்க வேண்டியதில்லை. ஒன் மந்த் ஆனாலும் வெளியே கெட்டு போகாமல் இருக்கும். எவ்வளோ நாளும் செஞ்சு வச்சுக்கலாம். நான் இப்போ மூடி வைக்க போகிறேன். பிகினர்ஸாக இருந்தால் ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா தெறிக்கும், பயங்கரமாக கையில் தெறிக்கும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அப்பா நாக்கில் எச்சில் ஊறுங்க. இவ்வளோ டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு நல்லா கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.